ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். Welcome to the motivational queen. தொடக்கப்பள்ளி ஆசிரியருக்கான காலி பணியிடங்களை முழுமையாக நிரப்ப வேண்டும். நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் கண்ணீர் மல்க பேட்டி. அதாவது பார்த்திங்கன்னா, திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள ப்ரெஸ் கிளப்பில் இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து பேசியிருக்காங்க. அதில் தமிழ்நாடு அரசு பள்ளிகளில் கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்குது. ஆசிரியர் தேர்வு வாணியம் வாய் வாய் வாரியம் வாயிலாக கடந்த இருபத்தி ஒன்று ஏழு இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு நியமன தேர்வின் போது ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு காலி பணியிடங்கள் மட்டுமே அறிவிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதிமூன்று முதல் இன்று வரை பனிரெண்டு வருஷமாக வந்து தொடக்கப்பள்ளி ஆசிரியர் காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமலே இருக்குது. பதினஞ்சாயிரத்திற்கும் மேல் உள்ள நிலையில் கூடுதல் நியமன பணியிடங்களை அதிகரித்து முழுமையாக நிரப்பப்பட வேண்டும். மேலும் கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக எங்களுடைய வாழ்வாதாரம் வாழ்க்கை முறையை இழந்து போராடி வருகிறோம். இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்றும் இதுவரை தமிழ்நாடு அரசு எங்களுக்கு பணி ஆணை வழங்கவில்லை. இது குறித்து பல துறை அரசு அதிகாரிகள் மற்றும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அரசு இது அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உள்ளிட்ட பல்வேறு அதிகாரிகளை சந்தித்து மனுக்கள் அளித்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டியிருக்காங்க. தொடர்ந்து தமிழ்நாட்டில் பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகிறோம். அப்போது கூட தமிழ்நாடு அரசு எங்களை கண்டுகொள்ளவில்லை. ஆசிரியராக வேண்டுமென பல்வேறு கனவுகளோடு தேர்வு எழுதினால் இதுவரை பணிகள் கிடைக்காமல் வாழ்வாதாரம் இழந்து மிகுந்த மன அழுத்தத்தில் இருக்கிறோம் என தெரிவித்தனர். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சிறப்பு அரசு பள்ளிகளிலும் சிறப்பான முறையில் தொழில்நுட்பங்கள் பொருந்திய கல்விகளை மாணவ மாணவிகளுக்கு கற்பித்து வருகிறார்கள். ஆனால் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்புவதில் ஏன் தாமதம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி கொஷின் எழுப்புறாங்க. பனிரெண்டு ஆண்டுகளாக போராடி வரும் எங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாத்திட தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கண்ணீர் மல்க இன்னைக்கு, அதாவது மே ரெண்டாம் தேதி அதாவது கோரிக்கை வச்சுருக்காங்க. இது வந்து பல்வேறு போராட்டங்கள் பல்வேறு இடத்துல நடத்திட்டு தான் வரோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் இருந்து பன்னெண்டு வருஷமாக பார்த்திங்கன்னா அவங்க பாஸ் பண்ணவங்களுக்கு போஸ்டிங் போடல. அதுக்கப்புறம் தகுதி தேர்வுன்னு வச்சாங்க. அது பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாவது வருஷம் நடந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். ஸோ வச்சும் இன்ன வரைக்கும் ரிசல்ட் விட்டும் இன்ன வரைக்கும் போஸ்டிங்கும் போடாமல் இருக்காங்க. அவங்களுடைய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அரசு அதிகாரி அப்படின்னு தன்னை நினச்சிட்டு இருக்க நேரத்தில் இன்ன வரைக்கும் அவங்களுக்கு வந்து நியம அவங்களுக்கான ஆணை வழங்கப்படாதனால அவங்களுடைய ஆக்சுவலி அவங்க வேலை இருக்கா இல்லையானே அவங்கள வந்து இன்னும் மன உளைச்சல்லையே ஆகிட்டுருக்காங்க. ஒன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டா கூட அவங்க அடுத்த வேலையாவது பார்த்துட்டு போயிடுவாங்க. எத்தனை வருஷம் படம் பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி ஒரு எக்ஸாம் வச்சு அதுக்கு ரிசல்ட் வந்தும் இன்ன வரைக்கும் அவங்களுக்கான பணியாணை வந்து வழங்கப்படலை. அதாவது அந்த தேர்வு எழுதின எல்லாருக்குமே பணியாணை வழங்க வேண்டும்ங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கை. இருப்பினும் ஏன் இவ்வளோ மன உளைச்சல் ஆக்குறாங்க? ஒன்று இருக்குன்னா இருக்குன்னு சொல்லணும், இல்லைன்னா அவங்களாவது வேறு வேலை பார்ப்பாங்க. இது ஆனால் உண்மையாலுமே அது எவ்வளவு மன உளைச்சல் ஆகும்னு சொல்லி அந்த இடத்துல இருந்தால் தான் தெரியும்.
குடும்பம், குழந்தைங்க எல்லாருமே அந்த வா வாழ்க்கையை அவங்க வா வாழ் என்ன சொல்கிறது, அவங்களுடைய வாழ்வாதாரத்தை நம்பி தான் இருக்குது, அந்த வேலையை நம்பி தான் இருக்குது. நமக்கு அரசு வேலை கிடச்சிரும், நம்ம எக்ஸாம் எழுதிட்டு வந்தோம்னு தானே நினச்சிட்டு இருப்பாங்க. அந்த ரிசல்ட்டு மட்டும் ஏன் கொடுக்குறதுக்கு என்ன தான் நடக்குது ஒன்றுமே புரியல. வருஷம் வருஷம் டிஎன்பிஎஸ்சியில் எடுக்கிறீங்க, டெட்டில் எழுதுறீங்க, ஏன் இந்த S G T exam எழுதுனவங்களுக்கு மட்டும் ஏன் இன்னும் தரலை அப்படிங்கிறது என்ன ஒரு ரீசனாக இருக்கும் அப்படிங்கிறது தேர்வர்களுக்கே ரொம்ப குழப்பமாக தான் இருக்குது. நிறைய ஸ்கூல்ஸில் பார்த்திங்கன்னா அவ்வளவு வேக்கன்சி, ஆசிரியர்களுக்கு அவ்வளவு வேக்கன்சி இருக்குது. ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் எடுத்துட்டிங்கன்னா ஒரு டீச்சர்ஸ் கூட அதாவது எல்லாமே ஃபில்லாக இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி எந்த ஒரு ஸ்கூலுமே இல்லை. ஏதாவது ஒரு ஒரு டீச்சர்ஸாவது பற்றாக்குறையாக தான் இருக்கும் எல்லா ஸ்கூல்லேயும். ஏன் ஃபில்லப் பண்ணி போட்டு அரசு மாணவர்களோட கல்வித்தரத்தை அதிகரிக்கலாம் இல்லையா? ஏன் அரசு வந்து இப்படி பண்ணுறாங்கங்கிறது தெரியல. கூடிய விரைவில் ஆனால் இவங்களுக்கு பணியாணை வழங்கிடுவாங்கன்னு சைடு ஒரு சைடு வந்து அரசு சைட்லேருந்து ஒரு சைடு வந்து வந்துட்டு தான் இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட்டு எலெக்ஷன் வரனால கண்டிப்பாக இவங்களுக்கு போஸ்டிங் கண்டிப்பாக போட்டுருவாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. பார்ப்போம், கடவுள் தான் இதற்கு வழி விடணும். Thank you, thanks to all.